இரண்டாவது சூப்பர் ஓவரை ரவி பிஷ்னாய்க்கு rohit sharma கொடுக்க காரணம் இதுதானா? ராகுல் டிராவிட் கொடுத்த விளக்கம். பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது T20 cricket போட்டியானது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமைந்தது. ஏனெனில் இந்த போட்டியில் விளையாடிய இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் என இரண்டு அணிகளும் சேர்ந்து 424 ரன்கள் குவித்தது. அது மட்டுமின்றி ஒரு சூப்பர் ஓவருக்கு இரண்டு சூப்பர் ஓவர்கள் நடைபெற்று மிகவும் த்ரில்லிங்காக இந்த போட்டி முடிவுக்கு வந்தது. அந்த வகையில் முதல் சூப்பர் ஓவரின் போது இரு அணிகளுமே 16 ரன்களை எடுத்ததால் இரண்டாவது சூப்பர் ஓவருக்கு போட்டி நகர்ந்தது. அந்த நேரத்தில் முதலில் விளையாடிய இந்திய அணி 11 ரன்களை மட்டுமே எடுக்க 12 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கு ஆப்கானிஸ்தான் அணிக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அப்போது முதல் சூப்பர் ஓவரை ஏற்கனவே முகேஷ் குமார் வீசிவிட்டார் என்பதால் இரண்டாவது சூப்பர் ஓவரை அவேஷ்கான் தான் வீசுவார் என்றும் பலரும் எதிர்பார்த்தனர். ஆனால் அந்த நேரத்தில் ஒரு முக்கிய முடிவை எடுத்த இந்திய அணியின் கேப்டன் rohit sharma பந்தினை ரவி பிஷ்னாயிடம் கொடுத்தார். அப்படி ரோஹித் வைத்த நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக முதல் 3 பந்துகளிலேயே 2 விக்கெட்டுகளை கைப்பற்றிய பிஷ்னாய் நமது அணிக்கு வெற்றியையும் பெற்றுக் கொடுத்தார். இந்த நிலையில் நேற்றைய இரண்டாவது சூப்பர் ஓவரின் போது ரவி பிஷ்னாயை rohit sharma அழைக்க என்ன காரணம் என்பது குறித்து போட்டி முடிந்து இந்திய அணியின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். இது குறித்து அவர் கூறுகையில், ரோஹித் நேற்று ஒரு கேப்டனாக அவருடைய தைரியத்தை நம்பித்தான் அந்த முடிவை எடுத்தார். நிச்சயம் இந்த 11 ரன்கள் என்பது பெரிய ஸ்கோர் கிடையாது என்றாலும் சுழற்பந்து வீச்சாளரால் விக்கெட்டுகளை எடுக்க முடியும் என்று rohit sharma நினைத்து தைரியமாக இந்த முடிவை எடுத்திருக்கிறார். அதே போன்று ரவி பிஷ்னாய் பேங்க் ஆஃப் லென்த்தில் 2 சிறப்பான பந்துகளை வீசினார். ஒருவேளை அவர் கொஞ்சம் மேலே பந்தினை வீசியிருந்தால் கூட 2 பந்துகளும் சிக்ஸருக்கு போயிருக்கும். ஆனால் ரவி பிஷ்னாய் கேப்டன் கொடுத்த நம்பிக்கையால் தைரியமான பந்து வீச்சை வெளிப்படுத்தினார். அதே போன்று ரோஹித் சர்மாவும் இக்கட்டான நேரத்தில் நிச்சயம் சுழற்பந்து வீச்சாளரால் போட்டியை கட்டுப்படுத்த முடியும் என்று அவர் எடுத்த தைரியமான முடிவு நமக்கு இறுதியில் வெற்றியை பெற்றுக் கொடுத்துள்ளது என டிராவிட் கூறியது குறிப்பிடத்தக்கது.